அனைவருக்கும் வணக்கம். மாப்பிள்ளையோட சீப் எடுத்து ஒளிச்சு வச்சோம் அப்படின்னா கல்யாணத்தை நிப்பாட்டிடலாம் அப்படின்னு ஒரு காமெடி சீன் வரும் இல்லையா? அதை விட ஒரு காமெடியான சீனை வந்து திமுக வந்து அரங்கேற்றிருக்கு. குறிப்பாக வந்து புதிய தலைமுறை சேனலை வந்து முடக்கிட்டோம் அப்படின்னா மக்கள் மத்தியில் போய் சேர்ற நெகட்டிவான நியூஸ்லாம் தடுத்துடலாம், மக்கள் மத்தியில் திமுகவுக்கு எதிரான செய்திகள் பரவுறதை தடுத்துடலாம் அப்படின்னு அவர்கள் ஒன்று பண்ணி வச்சிருந்தாங்க. அரசு கேபிள் டிவியில் புதிய தலைமுறை சேனலை வந்து கிட்டத்தட்ட மொத்தமாகவே வந்து அது காட்டாத அளவுக்கு வந்து பல இடங்களில் முடக்கி வச்சிட்டாங்க. ஸோ அதற்கு எதிராக திமுகவை இத்தனை நாள் ஆதரித்து வந்த பத்திரிகையாளர்கள் கூட பலரும் ஒன்றிணைந்து 2 நாட்களுக்கு முன்னாடி சென்னை பத்திரிகையாளர் மன்றத்திற்கு முன்னாடி மிகப்பெரிய அளவில் போராட்டம் ஒன்று நடத்தியிருந்தாங்க. இப்போ ஆரம்ப கட்டத்தில் வந்து புதிய தலைமுறையே கொஞ்சம் அமைதியாக இருந்தாங்க இந்த விஷயத்தில், எதுவும் பெருசாக அரசுக்கு எதிராக வந்து பேசலை. ஆனால் தற்போது அவர்களும் வந்து பல்வேறு வீடியோக்களை வெளியிட்டு திமுக அரசுக்கே வந்து ஆப்பு வச்சிருக்காங்கன்னு சொல்லலாம். இது கூடவே வந்து தமிழ்நாட்டில் எப்போவுமே இல்லாத இன்னொரு ஒரு புதிய ஒரு கலாச்சாரமாக வெடிகுண்டு மிரட்டல் வந்து அதிகப்படியாக நடந்திருக்கு. பெரிய பிரபலங்கள் தொடங்கி கடைநிலை பத்திரிகையாளர் வரைக்கும் போய் இப்போ இன்றைக்கு வந்து ஐடி நிறுவனங்கள் மேலே கூட வெடிகுண்டு மிரட்டல் வந்து நடந்திருக்கு. இதை பற்றி இதை விரிவாக பேசுவோம். புதிய தலைமுறை சேனல் முடக்கம் அப்படிங்கிறது அரசு கேபிள் டிவியில் அவர்கள் வந்து பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட அரசு கேபிள் டிவி கனெக்ஷன் மட்டுமே தமிழ்நாட்டில் 14.9 லட்சம், கிட்டத்தட்ட 15 லட்சம் கனெக்ஷன் வந்து இருக்கு. இப்படி 15 லட்சம் கனெக்ஷன் இருக்கிற இடத்துல மொத்தம் 12 லட்சத்திற்கும் மேற்பட்ட கனெக்ஷன்களில் புதிய தலைமுறை வந்து கட் பண்ணியிருக்காங்க. அது என்ன கரெக்டாக வந்து 12.5 லட்சம்னு பார்த்தீங்கன்னா எஸ்டி கனெக்ஷன் ரெண்டு சொல்கிறாங்க. ஸ்டாண்டர்ட் டெஃபினிஷன், ஹை டெஃபினிஷன் ரெண்டு இருக்கு இல்லையா? ஸோ அதில் வந்து எஸ்டி கனெக்ஷன் இருக்கக்கூடிய இடத்துல மொத்த எல்லா டிவிலையுமே வந்து பார்த்தீங்கன்னா புதிய தலைமுறை வந்து காட்டாது. அந்த அளவிற்கு வந்து மொத்தமாக முடக்கி வச்சிருக்காங்க. அதுக்கான காரணமாக வந்து அரசு தரப்பில் சொன்ன விஷயம் அப்படிங்கிறது, இல்லை நாங்கள் திட்டமிடல வந்து புதிய தலைமுறையை முடக்கலை, அவர்கள் வந்து ஒரு சில டெக்னிக்கல் இஷ்யூ காரணமாக அவர்கள் தரப்பில் இந்த மாதிரி வந்து முடக்கம் செய்யப்பட்டிருக்கு, நாங்கள் வந்து விரைவில் அதை சரி பண்ணிடுவோம் அப்படிங்கிற மாதிரி புதிய தலைமுறைக்கு ஆரம்பத்தில் கேட்கும்போது அவர்கள் சொல்லியிருக்காங்க. ஆனால் இவ்வளவு நாள் ஆயிடுச்சே, ஒரு வார காலம் தாண்டிருச்சே, இந்த பிரச்சனை ஆரம்பிச்சது எப்போன்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் 4ஆம் தேதியே பலரும் சொல்ல ஆரம்பிச்சாங்க புதிய தலைமுறை சேனல் வந்து அரசு கேபிளில் தெரியல அப்படின்ட்டு. அதுக்கப்புறமா புதிய தலைமுறை தரப்புல இருந்தும் அரசு தரப்புல வந்து கேட்டிருக்காங்க. அப்போவும் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வேணும்னு பண்ணலன்ற வழக்கத்தை கொடுத்தாலும் அதை வந்து அவர்கள் தீர்வு கொடுக்கல, சொல்யூஷன் பண்ணல அப்படிங்கிறது இவர்கள் தரப்புல இருந்து குற்றச்சாட்டு. ஆனால் புதிய தலைமுறை வந்து இதை பற்றி ஏதாவது பேசினாங்களா? புதிய தலைமுறை சேனல்ல வந்து திமுக அரசு எங்களுடைய சேனலை வந்து முடக்கி விட்டது ஏதாச்சும் செய்திகள் வெளியிட்டாங்களான்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. ரொம்ப 2-3 நாள் அமைதியாக இருந்தாங்க. மற்றவர்கள்லாம் பேசிட்டு இருந்தாங்க, பேசுறது உண்மையா பொய்யான்னு தெரியாம இருந்துச்சு. ஆனால் இப்போ 2 நாளைக்கு முன்னாடி என்ன அப்படின்னா புதிய தலைமுறையினுடைய சீனியர் எடிட்டர் பிரேம் குமார் அவர்களே வந்து வெளிப்படையாக ஊடகங்களில் பேட்டி கொடுத்துட்டாரு, எங்களுக்கு இது திட்டமிட்டபடி இவங்க வந்து முடக்கிட்டாங்க, இது வந்து வேணும்னே பண்ண விஷயம் அப்படிங்கிற மாதிரி.
அரசு கேபிள் கனெக்ஷன்ஸ்ல இருந்து புதிய தலைமுறையை பிளாக் அவுட் பண்ணியிருக்காங்கன்னு ஒரு ஃபைனல் கவுண்ட் எங்களுக்கே இப்பதான் கிடைச்சிருக்கு. இது வரைக்கும் அரசு கேபிள் கிட்ட இருந்து எங்களுக்கு ஒரு எக்ஸ்பிளனேஷன் இல்லை, எதுக்காக இது பண்ணியிருக்காங்கன்னு. நாங்க அவங்க கிட்ட அஃபிஷியலா அப்ரோச் பண்ணியிருக்கோம், எங்க ரிப்போர்ட்டர்ஸ் வழியா, கான்டாக்ட்ஸ் வழியா அப்ரோச் பண்ணியிருக்கோம். இது வரைக்கும் எந்த தெளிவான பதில் இல்லை. அந்த இன்ஃபர்மேஷன் போய் சேராம நீங்க தடுக்கிறீங்கன்னா உங்களோட நோக்கம் என்ன? உண்மை மக்கள் கிட்ட போகக்கூடாதா? அதுதான் உங்க நோக்கமா?
இதை வந்து சாதாரண விஷயமா வந்து யாருமே வந்து கடந்து போயிட முடியாது. காரணம், அங்கே கூடியிருந்த பத்திரிகையாளர் அப்படிங்கிறவங்க நீங்கள் பார்த்தீங்கன்னா பத்திரிகையாளர் மணிலேருந்து நக்கீரன் பிரகாஷ் வரைக்கும் எல்லாருமே இருந்தாங்க. எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் ஒரு ஒரு கட்சி ஆட்சிக்கு வரணும்னு சொல்லி பேசின நபர்கள் தான். ஆனால் இன்றைக்கு வந்து திமுகவிற்கு ஆதரவாக பேசிய பலருமே இந்த விஷயத்தில் ஒட்டுமொத்தமாக திமுக அரசுக்கு எதிராக திரும்பி நிற்கிறது அப்படிங்கிறது, அதுவும் தேர்தலுக்கு சில மாதங்களுக்கு முன்னால் இப்படி நிற்கிறது அப்படிங்கிறது மிக முக்கியமான ஒரு விஷயம். அதில் மிகப்பெரிய ஒரு ட்விஸ்ட்டாக வந்து ஸ்டாலின் அவர்கள் இதே புதிய தலைமுறை சேனல் கடந்த 2018 அதிமுக ஆட்சி காலத்தில் அரசு கேபிள் டிவி வரிசையில் 124வது இடத்துல இருந்து 499வது இடத்துக்கு புதிய தலைமுறை வந்து மாற்றப்படுது. அப்படி ஒரு சம்பவம் நடந்த உடனே ஸ்டாலின் அவர்கள் வந்து சட்டசபையிலே இதை வந்து ஒரு கோரிக்கை வைக்கிறாரு. எப்படி வந்து ஊடகத்தினுடைய கழுத்தை நாம் நெரிக்கலாம், கருத்து வந்து எதிராக நாம் இப்படிலாம் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி எடப்பாடி அவருக்கு எதிராக மிகப்பெரிய அளவில் பேசுறாரு. அப்போ அது வந்து பலராலும் வந்து பாராட்டப்பட்டது, ஆமாங்க இப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி. அதற்கப்புறம் நீங்கள் அப்போ கூட ரொம்ப போகணும்னு தேவையில்லை. இப்போ சமீபத்தில் 2024 நாடாளுமன்ற தேர்தல் முடிஞ்சுச்சு இல்லையா, அப்போ நக்கீரனில் வந்து அதுக்கு அந்த தேர்தலுக்கு பின்னாடி வந்து ஒரு கட்டுரை ஒன்று வெளியாகுது. அதில் வந்து பிரதமர் மோடி அவர்களுடைய கைகள் வந்து கட்டப்பட்டிருக்கிற மாதிரியான ஒரு புகைப்படத்தோட அந்த ஒரு ஆர்டிகல் வருது. இப்படி ஒன்று வெளியான உடனேவே வந்து விகடனுடைய இணையதளமே வந்து முடக்கப்படுது. இப்படி ஒரு செய்தி வெளியான உடனேவே வந்து விகடனுடைய இணையதளம் வந்து முடக்கப்படுது. அந்த செய்தி சரியா தப்பா அப்படிங்கிறது அரசியல் விமர்சனம் பண்றதுங்கிறது வேற. இந்த விகடன் இணையதளத்தையே வந்து முடக்கிற வேலைகளில் மத்திய அரசு பாஜக அரசு ஈடுபடும் பொழுது நம்ம தளபதி ஸ்டாலின் அவர்கள் வந்து முன்னாடி போயிட்டு எப்படிங்க இதெல்லாம் பண்ணலாம், நீங்க உங்களுக்கு எதிரான செய்தி வந்துச்சுன்னா இப்படிதான் பண்ணுவீங்களா அப்படி இப்படின்னு கண்டனம் தெரிவிச்சார். அப்போவுமே வந்து ஸ்டாலின் அவர்களை சரியான ஸ்டாண்ட் எடுக்கிறாரு அப்படின்னு சொல்லி பலருமே ஆதரிச்சாங்க. ஏன்னா ஒரு ஊடகம் வந்து ஒரு கட்சிக்கு ஆதரவாக செய்தி வெளியிடலாம், எதிராக வெளியிடலாம், அதெல்லாம் தனி. ஆனால் அதிகாரத்தில் இருப்பவர்கள் வந்து ஒரு ஊடகத்தை வந்து செயல்பட விடாமல் தடுப்பது அப்படிங்கிறது ஜனநாயகத்துக்கு எதிரானது அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே இல்லை. இப்போ இந்த விஷயத்தை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அந்த கரூர் துயரம் சம்பந்தமான விஷயத்தை அதிகப்படியாக மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்தது புதிய தலைமுறை அப்படிங்கிறது பலருமே சொன்ன விஷயம். இதுல வந்து ஆரம்ப கட்டத்தில் புதிய தலைமுறையிலிருந்து மட்டுமே 10 ரிப்போர்ட்டர்ஸ் வந்து விஜயோட நிகழ்ச்சி அப்படின்னா போய் நிற்கிறாங்க அப்படிங்கிறத எதிர்மறையாக தான் பார்க்கப்பட்டது. விஜய் அவர்களுக்கு ஆதரவாக தான் செய்தி வெளியிட்டாங்க முதல்ல சொல்லப்பட்டது. இருந்தாலும் துயர சம்பவத்துக்கு பின்னாடி வந்து அவர்கள் வெளியிட்ட செய்தி திமுகவுக்கு எதிராக போயிருச்சு அப்படிங்கிறதுனாலேயே இப்போ இந்த விஷயத்தை பண்ணியிருக்காங்கன்றதான் குற்றச்சாட்டு. ஆனால் இதில் வந்து ஸ்டாலின் அவர்களுக்கு எப்படி ஐடியா கொடுத்துருக்காங்கன்றத பாருங்க. இப்போ இன்றைக்கு வந்து டிவியில் இருந்தால் மட்டும்தான் ஒரு டிவியை பார்க்க முடியும் அப்படிலாம் கிடையாது. இன்னைக்கு வந்து அரசு கேபிளையும் தாண்டி இணையதளம் தான் இங்கே அதிகமாக வந்து எல்லார் கையிலையும் ஆக்குபை பண்ணியிருக்கு. யூடியூப், இன்ஸ்டாகிராம், எக்ஸ்ன்னு சொல்லிட்டு எல்லாத்துலேயும் செய்தி முதல்ல வந்துடும். இன்னும் சொல்லப்போனால் கிட்டத்தட்ட 15 லட்சம் கனெக்ஷன் இருந்தாலுமே அதிகப்படியான நபர்கள் செய்தியை தெரிந்து கொள்வது இணையதளம் வாயிலாக தான். இந்த காலத்தில் வந்து நம்ம டிவியில் வந்து அரசு கேபிளில் வந்து அவங்க நம்ம முடக்கிட்டோம் அப்படின்னா அவர்களுக்கு ஒரு பதிலடியாக இருக்கும், நமக்கு எதிராக பேச மாட்டாங்க அப்படின்னு நினைக்கிறது எந்த மாதிரி மனநிலையும் தெரியல. அந்த ஐடியாவை கொண்டு ஐயா ஸ்டாலின் அவர்கள்ட்ட சொல்லும்போது அவரும் இதை வந்து அப்ரூவ் பண்ணி இப்படி பண்ண அனுமதிச்சிருக்கிறதும் எப்படிங்கிறது புரியல.
ஒரு ஸ்டாலின் அவர்களுக்கு தெரியாமே நடந்திருக்கலாம்னு பல பேர் சொல்றாங்க. அப்படின்னாலும் தவறு தானே, அவருடைய கண்காணிப்பின் கீழ் நடந்திருக்கணும் இல்லையா, அதுவும் தவறு தான். ஸோ எப்படி பார்த்தாலுமே வந்து இது திமுகவிற்கு ஒரு மிகப்பெரிய செட்பேக்காக தான் அமைஞ்சிருக்கு. காரணம் வந்து தேர்தல் காலகட்டத்தில் இவர்கள் வந்து மற்ற கட்சிகள் வந்து மாற்றலாம் கிடையாது. இவர்கள் வந்து பாஜக வந்து ஊடகத்தை முடக்குதுன்னு சொல்லுவாங்க, அதிமுக வந்து ஊடகத்தை முடக்குதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் இவர்கள் அதை விட ரொம்ப மோசமாக பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத மக்கள் புரிஞ்சு கொள்றதுக்கான இது ஒரு படிநிலையாக இருக்குது. இது மட்டுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. 2021 ஆட்சிக்கு வந்த உடனே வந்து யூடியூபர்ஸ், இந்த மீம் போடுறவங்க, நார்மலாக வந்து ஒரு ட்ரோல் வீடியோ எடிட் பண்ணி போட்டால் கூட அவர்கள் மேலே வழக்கு போட்டு அவர்கள் மேலே குண்டாஸ் போடக்கூடிய அளவிற்கு வழக்குகளை வந்து பதிவு செய்யக்கூடிய ஒரு பாரம்பரியம் உள்ள கட்சியாக நம்மளுடைய திமுக இப்போ 2021க்கு பின்னாடி வந்து பெரிய அளவில் மாறி இருக்கு அப்படிங்கிறத நம்மளால பார்த்து புரிந்து கொள்ள முடிகிறது. இப்போ இப்படியான ஒரு சூழல் போயிட்டு இருக்கும்போதே அடுத்ததாக ஒரு பெரிய ட்விஸ்ட், வெடிகுண்டு மிரட்டல் அப்படிங்கிறது. எங்க பார்த்தாலும் ஒரு நாளைக்கு ஒரு செய்தி வெடிகுண்டு மிரட்டல் வந்து வந்துட்டு இருக்கு. முதல்ல ஆரம்பிச்ச புள்ளி எங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஜயோட வீட்டில் வந்து வெடிகுண்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு மிரட்டல் செய்தி வருது. பாம் ஸ்குவாட் போறாங்க, எல்லாம் கிளியர் பண்றாங்க, எதுவும் இல்லை அப்படின்ட்டு. அதுக்கப்புறமா வந்து ரெட்பிக்ஸ் ஃபெலிக்ஸ் அவர்களோட வீட்டில் வெடிகுண்டு மிரட்டல்னு ஒரு செய்தி, பத்திரிகையாளர் மணி வீட்டில் வெடிகுண்டு மிரட்டல்னு ஒரு செய்தி, இப்படி தொடர்ச்சியாக பத்திரிகையாளர்கள் குறி வச்சே வந்து அவர்கள் வீட்டில் வெடிகுண்டு மிரட்டல். இப்போ சமீபத்தில் வந்து கிஷோர் கே சாமி அவர்களினுடைய வீட்டில் கூட வெடிகுண்டு மிரட்டல் இருப்பதா ஒரு செய்தி. இது உறுதிப்படுத்தப்பட்ட செய்தி தான், எல்லாமே அவங்களே சொல்ற செய்தி தான். உடனே வந்து பாம் ஸ்குவாட் வந்துட்டு போறாங்க, கிளியர் பண்றாங்க. அதே மாதிரி புதிய தலைமுறை அலுவலகத்தில் வந்து ஈக்க எடுத்தாங்கல்ல, அங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா 2 முறை வந்து வெடிகுண்டு இருப்பதா மிரட்டல் வந்திருக்கு. அது வந்து நள்ளிரவுல போயிட்டு அதிகாரிகள்லாம் போயிட்டு சோதனை போடுறாங்க, அங்கே எதுவுமே வந்து இல்லைன்னு சொல்லி கிளியர் பண்றாங்க. ஏன் தொடர்ச்சியா இது மாதிரி வருது அப்படிங்கிற ஒரு கேள்வி, ஒரு பதற்ற நிலை வந்து ஏற்பட்டிருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா அரசாங்கம் நிச்சயமா துரிதமாக நடவடிக்கை எடுத்திருக்காங்கன்றதுல மாற்றுக்கிறது இல்லை. அந்த மாதிரி மிரட்டல் வந்த உடனே அதை அலட்சியமா நினைக்காம போயிட்டு ஆக்ஷன் எடுக்கிறாங்கன்றது நல்ல விஷயம் தான். இருந்தாலும் இது ஏன் வருது அப்படிங்கிறது இன்னொரு புரியாத புதிராகவே இருக்கு. காரணம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஐடி கம்பெனிஸ்க்கும் இந்த வெடிகுண்டு மிரட்டல் அப்படிங்கிறது இப்போ வர ஆரம்பிச்சிருக்கு. நேரடியாக வந்து டிஜிபி அலுவலகத்துக்கே மிரட்டல் வரதா சொல்றாங்க. அங்கே வந்ததுக்கு அப்புறம் தான் உடனடியாக வந்து ஸ்குவாடு போயிட்டு அதை போய் கிளியர் பண்றாங்க. அப்போ இவ்வளோ விஷயங்கள் வந்து தொடர்ச்சியாக நடக்கும் பொழுது இது எதை நோக்கி போகுது, இல்லை இந்த சம்பவத்தினுடைய பின்னணி என்ன அப்படிங்கிறது இன்னை வரைக்கும் மர்மமாக தான் இருக்கு. நிச்சயமா வந்து காவல்துறை இந்த பதற்ற நிலையை நீக்குவதற்கு இதுக்கு ஒரு தீர்வாக வந்து இதை பண்றது யாரு அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிறது தான் தமிழ்நாட்டினுடைய மக்கள் மனநிலையாக கோரிக்கையாக இருக்கு. நன்றி.